ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான வீடே மணமணக்கக்கூடிய, இன்றைக்கி உங்கள் வீட்டில் ரசமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரசம் இந்த சுவையாக இருக்கும், வாசமும் அப்படி இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு மண் சட்டி நல்லா சூடானதும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் முழு மல்லி எடுத்து வறுக்கிறேன். மிதமான சூட்டில் லைட்டாக அதை பொரிஞ்சு வரும்போது நம்ம இறக்கிற வேண்டியது, ரொம்ப வறுப்படணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு. அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம துவரம் பருப்பு தான் அதே அளவு 3/4 கப்பு எடுத்துருக்கேன். அதையும் நம்ம சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும். ஏன்னா மண் சட்டிங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக வந்துட்டு சூடாயிரும். பருப்பு நல்லா கொஞ்சம் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு 5 வரமிளகா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் காலையிலே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த ரசத்தையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிகிட்டு இருக்க முடியாது. அதுக்கு சாட்டர்டே சண்டேயில் இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிளகாயும் பருப்பும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இது கூடவே 2 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அதே அளவு 2 டீஸ்பூன் சின்ன ஜீரகம் எடுத்திருக்கேன். ஜீரகம் வாங்கும்போது கடையில் நீங்கள் பார்த்து வாங்குங்க. நான் வாங்கினதுனால உங்களுக்கு என்ன ஆச்சுங்கிறத நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், பாருங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், ஜீரகம் வாங்கும்போது பார்த்து கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் ஏன்னாக்கா நல்ல ஒரு வாசம் கொடுக்கும், அதுக்காக தான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது மூணையும் நல்லா டப் டப்புன்னு பொரிஞ்சு வரும். வெந்தயம் வந்து கோல்டன் கலரில் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது கூட நல்ல வாசத்தை கொடுக்கக்கூடிய, ரொம்ப ரொம்ப சத்தையும் கொடுக்கக்கூடிய, நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது இந்த கருவேப்பிலை. ஒரு 5 கொத்து அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையை நான் குருவி போட்டிருக்கேன். இதை வந்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் அந்த மண் சட்டி சூட்டில் தான் வறுக்கிறேன். ஆனால் நல்லா வறுப்பட்டுரும். நம்ம அப்படியே வச்சுட்டோன்னா நல்லா வறுப்பட்டு வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்திருக்குன்னு கருவேப்பிலை. இப்போ எல்லாமே நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதுக்கப்புறம் இந்த ரசத்துக்கு இந்த மாதிரி அரைக்கிறத நீங்கள் விடவே மாட்டீங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரை நம்ம நல்லா தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அது ஆறின உடனே நம்ம இதில் போட்டுடலாம். நம்ம வாழை இலை இந்த மாதிரி வறுத்து போட்டோம்னாக்க அந்த வாழை இலையில் உள்ள அந்த சத்துக்களும் நமக்கு அதோடு சேர்ந்து வந்துடும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இது கூட இந்த ரசப்பொடிக்கு தேவையான கொஞ்சம் பெருங்காய கட்டி நான் போட்டிருக்கேன். கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க, முடிஞ்ச அளவு. பவுட்ரு யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான் நம்ம. இது கூடவே மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன் நான். ஒரு கிலோ வாங்கி அரைச்சி வச்சேன். அரைச்சி வச்சு இப்போ எனக்கு 3 மாதம் ஆகிடுச்சு. ஒரு பூச்சி கூட வரல. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா இது நொச்சி இலை. இந்த நொச்சி இலையை வந்துட்டு நம்ம நிழல் காய்ச்சல காய போட்டு இந்த மாதிரி இந்த பவுட்ரு ஐட்டத்துலலாம் நம்ம போட்டு வச்சுட்டோன்னா உங்களுக்கு பூச்சி வண்டுகள் எதுவுமே வராது. பாருங்கள், நான் வெளியில் தான் வச்சுருக்கேன். ஒரு பக்கெட்டில் வச்சு எனக்கு பவுட்ரு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கார் நான் அரைச்ச மாதிரியே. இந்த இலை போடுறதுனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. அவ்வளோ நல்லது தான் இந்த நொச்சி இலை. இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, உளுந்து இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த இலையை அதில் போட்டு வச்சிங்கன்னா எந்த வண்டு பூச்சிகளும் வராது. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்புறம் சொல்லுவீங்க நீங்கள் நான் சொன்னது சரின்னு சொல்லி. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கோ, எவ்வளோ சூப்பராக இருக்கோ அதே அளவுக்கு ரசத்தோட டேஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.